நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்த்திங்கன்னா ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க, சரிங்களா? நபார்டு வங்கியில் வேலைவாய்ப்பு செய்தி வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வேக்கன்சி 173 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய வேக்கன்சி, சரிங்களா? இதுக்கு ஆன்லைன் அப்ளை பண்ணுற டேட் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிறது செப்டம்பர் 15ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? அதான் கொடுத்துருக்காங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் பார்த்திங்கன்னா நவம்பர் 6 வந்து கொடுத்துருக்குறாங்க. பேஸ் 2 மெயின் எக்ஸாம் ஆன்லைனில் அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா செப்பரேட்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதோட பிடிஎஃப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துங்க. எந்தெந்த ஸ்டேட்டில் எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற விவரமும் பார்த்திங்கன்னா இருக்குது. 173 வேக்கன்சி. அதாவது ஏஜ் பார்த்திங்கன்னா 21லேருந்து 35 வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் மாறுபடுது, சரிங்களா? அதே மாதிரி எக்ஸர்வீஸ் மேனுக்கு 50 வயது வரை வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் வந்து மாறுபடுது ஏஜ், சரிங்களா? இதோட பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்காக கொடுக்குறேன். நீங்கள் nabard அந்த வெப்சைட்லேயும் போய் இதோட விவரத்தை வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? இதான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது, சரிங்களா? இதோட பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? நீங்கள் அதை நல்ல விவரமாக வந்து பார்த்துக்குங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிற டேட்டு, எண்டிங் டேட்டு, ஏஜு, கல்வி தகுதி என்ன அப்படிங்கிற முழு விவரம் இருக்குது, சரிங்களா? இந்த தகவல் நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களுக்கு மறக்காமல் பகிருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.